இந்த வீடியோவில் Kambaramayanam பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நான் கைப்பட எழுதின நோட்ஸு. இதில் இருக்கிறது கண்டிப்பாக வரும் இருக்காது. இதில் இருக்கிற உங்களுக்கு கம்பராமாயண நோட்ஸ்லாம் இதில் எடுத்து கொடுத்துருக்கேன். பாடல் வரியெல்லாம் வேணும்னா நீங்கள் புக்கை தான் வந்து ரெஃபர் பண்ணணும். ராமாயணம் வந்து வழிநூல்னு சொல்லுவாங்க. Kambaramayanam வந்து தமிழுக்கு கதி, கதினா கம்பராமாயணமும் திருக்குறளும். தமிழுக்கு கதின்றது என்னென்னா திருக்குறளும் கம்பராமாயணமும் தான். இதை இயற்றியவர் வந்து கம்பர். Kambaramayanam வந்து வழிநூல். இதை இயற்றியவர் கம்பர். வடமொழியில் வந்து வால்மீகி முனிவர் வந்து எழுதியிருப்பார் ராமாயணத்தை. அதை தழுவி தமிழில் எழுதப்பட்டதான் Kambaramayanam. கம்பர் வந்து இதுக்கு வேறு பேர் சொல்கிறாரு, ராமாவதாரம்னு வைக்கிறார் ஃபஸ்ட்டு. இது ஒரு வழிநூல். காண்டம் என்பது வந்து இதில் இருக்கிற பெரும்பிரிவு, படலம் என்பது வந்து உட்பிரிவு. இதுவும் கண்டிப்பாக கேட்பாங்க. Kambaramayanam பாடல் வந்து சந்தனமே மிக்கவை. Kambaramayanam வந்து காலந்தொட்டு மக்கள் இலக்கியங்கள் போற்றப்படுவதற்கு கவிச்சி கம்பனின் கவிநயனமே காரணம். ராமகாதைக்கு வந்து ஆதிகாவியன்னு பேர் வைக்கிறாங்க. வால்மீகிக்கு பேர் என்னன்னா ஆதிகவின்னு பேர் வைக்கிறாங்க. ராமகாதைக்கு ஆதிகாவியம் பேர். வடமொழியில் இயற்றிய வால்மீகிக்கு ஆதிகவி என்று பேர் வைக்கிறாங்க. Kambaramayanam பெருங்கப்பற்குரிய இலக்கணங்களை முழுமையாக பெற்றது. கம்பராமாயணத்தோட சிறப்பு பேர்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ராமாவதாரம் இது வந்து கம்பர் வச்சது. இயற்கை பரிணாமம், அதாவது ராமாயணத்தில் நா வருதா 3 சொல்லினா, ஸோ அதை வச்சு இந்த பரிணாமத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்பனோட சித்திரம், நாடகம் எல்லாமே இதுதான். கம்ப சித்திரம்னு இருக்குது, கம்ப நாடகம் இருக்குது, கம்பரோட பேரில் பாதி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தோமரு மாக்கதை. இது வந்து மாக்கதைன்னா மானா பெரிய, ஸோ பெரிய கதை தோமரு மாக்கதை. இதனோட காண்டங்கள், படலங்கள், பாடல்கள் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இருக்கிறதுலே அதிகமான பாடல்கள் கொண்டது Kambaramayanam தான். 10,589. 6 காண்டம் இருக்கும், 118 படலம் இருக்கும், 10,589 பாடல்கள் இருக்கும். முதல் படலம் ஆற்று படலம், இறுதி படலம் விடை கொடுத்த படலம். பாவகை வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா கொஸ்டின்லேயே சிலபஸ்லேயே ராமாயணம் கம்பராமாயணோட பாவகை தொடர்பான செய்திகள் கொடுத்துருப்பாங்க. ஸோ பாவகையை நல்லா பார்த்துக்கோங்க. என்ன பாவகைனா விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு புகழ் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். ஸோ வந்து Kambaramayanam வந்து விருத்தப்பா. இதில் வந்து 6 காண்டம் இருக்குது. 7வது காண்டம் வந்து ஒட்டக்கூத்தர் வந்து பாடியிருப்பார். அதுக்கு பேர் வந்து 6 காண்டம். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம். பாலை வந்து அயோத்தியாவில் போய் ஊற்றுறோம். இப்போ கூட அயோத்தியா வந்து கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. அப்புறம் வந்து ஆரண்ய காண்டம், அப்புறம் வந்து கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம். லாஸ்ட்டாக தான் போர் நடந்துச்சு. ஸோ அதனால தான் லாஸ்ட்டாக யுத்த காண்டம். பாலகாண்டம், பாலை போய் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரண்ய காண்டம், ஆறை போட்டு கிட்கிந்தா செய்ய வரணும், யுத்த காண்டம். ஸோ இந்த மாதிரி கீவேர்ட்ஸ் வச்சு நான் வச்சுக்கணும். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், அரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம். நெக்ஸ்ட்டு இதில் வர்ற நமக்கு கேரக்டர்ஸ்ன்னு பார்த்தோன்னா குகன், சடாயு, சவரி, சுக்ரீவன், வீடணன். ஸோ 5 பேர் வந்து வருவாங்க. குணை பற்றி தான் நிறையாவே இருக்கும். இந்த ரெண்டாம் குலோத்துங்கனோட அவைகள புலவர். யாருடைய புலவர்னு கேட்பாங்க. இரண்டாம் குலோத்துங்கனின் அவைகள புலவர். இவர் வந்து சோழ நாட்டு தேரழுந்தூர். இது எங்கே இருக்குன்னா நாகை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்குது. தந்தை ஆதித்தன், மகன் வந்து அம்பிகாவதி, மகள் காவிரி. காலம் வந்து 12ஆம் நூற்றாண்டு. இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்தவர். இவர் ஆதரித்து வந்து யாருன்னு கேட்பாங்க. திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல். இவரோட சிறப்பு பேர்னு பார்த்தோன்னா கவி கவி கவின்னு வரும். லாஸ்ட் வந்து கம்பனாருடைய வள்ளல் வரும். கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசு, கம்பனாருடைய வள்ளல். ஸோ இந்த மாதிரிலாம் வரும். இது இன்னும் ஒரு சில வரிகள் பார்த்தீங்கன்னா கல்வியில் பெரியவர் கம்பன், கம்பன் விட்டு கட்டு தெரியும் கவி பாடும். இவரோட சமகாலத்து புலவர் பார்த்தீங்கன்னா செயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர். இயற்றிய நூல்கள்னா Kambaramayanam, ஏறெழுவு சிலை எழுபது, திருக்கை விளக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபரந்தாதி. கம்பர் தம்மை ஆதரித்த சடையப்புலவர் வந்து 1000 பாடல்களுக்கு ஒரு முறை வந்து வாழ்த்தி பாடியுள்ளார். கம்பர் தன் காப்பியத்தை அரங்கேற்றிய இடம் வந்து திருவரங்கம். தமிழகத்தில் தமிழ் இலக்கியத்தில் காப்பிய வளர்ச்சி கம்பர் படைப்பினால் உயர்நிலை அடைந்தது. ஸோ அவ்வளோதான். இந்த இதில் வந்து கண்டிப்பாக 2 கொஸ்டினாவது இருக்கும், மறக்காமல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ இது வந்து 10th புக்கில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த மனப்பாட பாடல் இருக்கிற அந்த லைன்ஸை மட்டும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ அந்த லைன் கொடுத்தும் நமக்கு கேள்வி கேட்பாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்.